வணக்கம். அன்பார்ந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கிளை, பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்டம், மாநிலம் அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நேற்று இரவு நம்முடைய பயிலரங்கத்தில் அவசர கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டப்பட்டு நாளை காலை 6 மணி அளவில் கியூ பிரிட்ஜ் அருகிலே ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருந்தேன் முக்கிய நிர்வாகிகளுக்கு. அதன் அடிப்படையில் ஆலோசிக்கப்பட்டு அதற்கான ஆயத்த பணிகளை கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்களும் தலைமை நிலைய செயலாளர் உள்பட அனைவரும் நேற்று இரவு முதல் இன்று வரை இதற்கான அனைத்து பணிகளையும் இரவு பகல் பாராமல் செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு முதலில் என்னுடைய நன்றி. இப்போது 20ஆம் தேதி இரவு முதலமைச்சர் கடலூருக்கு வருகின்ற காரணத்தினாலும் நெய்வேலியில் தங்க இருப்பதாலும் 21, 22 நான் கலந்து கொள்கின்ற முதலமைச்சரோடு நிகழ்ச்சி இருக்கின்ற காரணத்தினாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்தும் நமக்கு வேண்டப்பட்ட மூத்த காவல்துறை உயரதிகாரிகள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க போராட்டத்தினுடைய தேதி மட்டும் அறிவிக்கப்படாமல் தள்ளி வைக்கப்படுகிறது. ஆனால் போராட்டம் நான் எப்போதும் கடந்த காலங்களில் காவேரி பிரச்சனை வந்தபோது, கர்நாடக தமிழர்கள் தாக்கப்பட்ட போது நாம் 1 லட்சம் பேரை திரட்டி பேரணி நடத்தியிருக்கிறோம், 50,000 பேரை திரட்டி பேரணி நடத்தியிருக்கிறோம், 25,000 பேரை திரட்டி பேரணி நடத்தியிருக்கிறோம். அந்த அத்தனை பேரணிகளையும் முறியடிக்கின்ற, அத்தனை முற்றுகைகளையும் முறியடிக்கின்ற ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பேரணியை நாம் இந்த முறை நடத்த வேண்டும். ஆதலால் கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு மிகச்சிறப்பாக நாம் நடத்துவோம். மீண்டும் இக்குழுவில் இருக்கிற அனைத்து கிளையில் தொடங்கி மாநில வரையிலான நிர்வாகிகளுக்கு முறையாக உங்களுக்கு தகவலை நான் இக்குழுவின் மூலமாக அறிவிக்கிறேன். என் அதிகாரப்பூர்வமான பேஜியில் அதற்கான அறிக்கை வெளிவந்த பிறகுதான் தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகிகள் கிளம்ப வேண்டும். தற்போது புதுக்கோட்டையிலிருந்து, சிவகங்கையிலிருந்து, சேலத்தில் இருந்தும் ஒசூரிலிருந்தும் புறப்பட்டு விட்டதாக முகநூல் பக்கங்களிலே பதிவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முருகானந்தன், நம்முடைய புதுக்கோட்டை நியாஸ் போன்றவர்களுடைய பக்கங்களிலே அதற்கான செய்திகளை பார்த்தேன். அவர்கள் அனைவருக்கும் உங்களுடைய ஆர்வத்துக்கு நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோன்று தம்பி புகழேந்தி மாறன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர் நாளைக்கு இருப்பதாகவும் கூட என்னிடத்திலே கேட்டிருந்தார்கள். அதனால் அனைத்து நிர்வாகிகளுக்கும் இதன் மூலம் அறிவிப்பது, முதலமைச்சர் வருகையால் போராட்டம் தற்காலிகமாக தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுகிறது. மாநிலம் முழுக்க 23ஆம் தேதி கூடுகிற அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு தேதி அறிவிக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.